போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிவசாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பு வீட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஓனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனவரி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, ஆறாம் தேய்பிறை மாலை நாலரை மணி வரை பூரம் விண்மீன் காலை பதினொன்றரை மணி வரை. இன்று இயற்பகை நாயனார் குருபூசை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஏழாவது திருக்குறள். இடிபுரிந்து எல்லும் சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உணற்று இளவர். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு. தலம் திருநல்லம் முதலாம் திருமுறை. அங்கோள்வளை மங்கை காண அனலேந்தி கொங்கா நறுங்கொன்றை சூடி குழகாக வெங்காடிடமாக வெந்தி விளையாடும் நங்கோன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. செவ்வாய்க்கிழமை புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதின் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேத வித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடிங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கைலை என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், அமர்நீதி நாயனார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, கஞ்சனூர், நாலூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. அடிபுல்கப் பைங்கழல்கள் ஆர்ப்பப் பேர்ந்தோர் அனலேந்தி கொடிபுல்கு மின்சாயலுமையோர் வாகம் கூடி நீர் பொடிபுல்கு நூல் மார்வர் உரி நூலாளர் தலைச்சங்கை அடி கடிபுல்கு கோயிலே கோயிலா கலந்தீரே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் நாற்பத்தேழு. இந்திரசாலத்தொரு நகர் காண்போர் எனத்தனு முதல் பிரபஞ்சம் நந்தினும் கெடினும் பூரியாவாடா நன்மனைச்சனகநாதியரும் மந்திரி முதலோர் மீது பூபாரம் வைத்தோர் ஏகாந்தத்துள்வதியாத தம் தொழில் ஒருக்கிச் சமாதியுற்றன்றோ தவிர்ந்தனர் காரண வாதனையே. அந்தாதி.
அருள்கதி அன்பு மிகும் அடியார்கள் பலரிருந்தும் பொருள் சேரு முறை கேட்டு புள்ளியதாம் பொருளுலக மருள் நீங்க ஆட்கொண்டாய் மாசகல மூதுணர்வோர் திருமுறையே சிவனேற்கும் செறிவுடையதெனப் புகன்றாய் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம் நீழாயுள் நிறைசெல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் வெள்ளிங்கிரி அவர்களின் மனைவி கல்பனா, இலக்கியவீர் நிர்மலாவின் அண்ணன் கார்த்திக், கீதாவின் தம்பி பரணிராஜ், புவனேஸ்வரியின் தோழி சௌந்தர்யாவின் தோழி சௌந்தர்யா, தேன்மொழி, முத்தமிழின் தம்பி கவிநேயராஜ், ஜனனி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் அதை ஒழித்து நட்புடன் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின்னந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் புங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை விண்ணப்பம், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு, மார்கழி வைகறை வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.